ஃப்ரெண்ட்ஸ், மின்சாரத்துறையில் தான் வந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எழுத்து தேர்வு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ண போகிறாங்க. போஸ்டிங் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு இருக்க போகுது. 9 விதமான டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 2 ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது மின்சாரம் தயாரிக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் தான். ஸோ இது எங்கே இருக்குன்னா உங்களுக்கு கல்பாக்கம்ல தான் வந்து இருக்குது. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும். ஆனால் மத்திய அரசு துறையினால் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஹிந்தி, இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே வந்து கொடுத்துருப்பாங்க நோட்டிஃபிகேஷன். அதை பார்த்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆயிரம்னா, ஸோ இங்கே வந்து பாருங்கள் டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷனோட லாஸ்ட் டேட் வந்து 2 ஆகஸ்ட் வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து பாருங்கள் உங்களுக்கு இதில் வேகன்சி வந்து பாருங்கள் தனித்தனியாக வந்து ஒரு ஒரு ட்ரேட் வைஸாக கொடுத்துருக்காங்க. ஃபிட்டரு, மெஷினிஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஸோ டிஜிட்டல் ஃபோட்டோகிராஃபரு, அதுக்கப்புறம் உங்களுக்கு maintenance mechanic category, so computer operator and programming assistant category, instrument mechanic, electrician, so refrigeration air conditioning, அதுக்கப்புறம் டிராஃப்ட்ஸ்மேன் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக 44 வேகன்சி இருக்குது. அந்த வேகன்சி எல்லாமே உங்களுக்கு வந்து அந்தந்த டிபார்ட்மெண்ட் வைஸாக உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கு குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஃபிட்டர் கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் மினிமம் வந்து 10th pass பண்ணியிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான். 10த்துக்கு மேலே நீங்கள் வந்து 12th நீங்கள் முடிச்சிருந்தாலுமே எலிஜிபிள் தான். ஸோ 10த்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சயின்ஸ் அண்ட் மேத்தமேட்டிக்ஸ் வந்து நீங்கள் சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருக்கணும். ஸோ அந்த குவாலிஃபிகேஷன் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து ஐடிஐ வந்து நீங்கள் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ஃபிட்டர் ட்ரேடில் வந்து வச்சிருக்கணும். ஸோ 10th 12th ஏதோ டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணலாம். ஆனால் வந்து அதோட வந்து இந்த ஐடிக்கான ட்ரேடுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மெஷினிஸ்ட் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு 10th இல்லைனா 12th முடிச்சுட்டு நீங்கள் ஐடிஐ பாஸ் பண்ணியிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதில் வந்து மெஷினிஸ்ட் ட்ரேடு வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி தான் டிஜிட்டல் ஃபோட்டோகிராஃபருக்கும் வந்து பாருங்கள், நீங்கள் 10th இல்லைனா 12th முடிச்சுட்டு ஸோ ஐடியில் வந்து டிஜிட்டல் ஃபோட்டோகிராஃபருக்கான சர்டிஃபிகேட் வந்து வச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி வந்து maintenance mechanic category, computer operator and programming category, instrument mechanic, electrician, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஏர் கண்டிஷனிங்கு, டிராஃப்ட்ஸ்மேன், இது எல்லாத்துக்குமே வந்து ஸோ நீங்கள் 10th 12th முடிச்சுட்டு நீங்கள் 10th இல்லைனா 12th முடிச்சிருக்கா எலிஜிபிள் தான். அது மட்டும் இல்லாமல் ஐடிஐ வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பிளேஸ் ஆஃப் ட்ரைனிங் வந்து உங்களுக்கு எங்கே இருக்குன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் தான் உங்களுக்கு வந்து இருக்க போகுது. கல்பாக்கம் இருக்க பற்றில அங்கே தான் உங்களுக்கான போஸ்டிங்கு, நம்ம தமிழ்நாட்டில் தான் போஸ்டிங் வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து பாருங்கள், ஏஜை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் 16, அதிகபட்சமாக 24 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் எஸ்சி கேட்டகரியாக இருந்தால் 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. அவங்களாம் 29 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க, அவங்களாம் 27 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். பிடபிள்யூடியாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. ஸோ உங்களுக்கு இதில் வந்து பாருங்கள், செலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இங்கே வந்து உங்களுக்கு ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்லாம் கண்டிப்பாக வந்து பார்ப்போம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், உங்களுக்கு செலெக்ஷன் ப்ரொசீஜரில் வந்து எப்படி வந்து செலெக்ஷன் வந்து இருக்குன்னா, ஸோ ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து எப்படி வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்கன்னா பேசிஸ் ஆஃப் மெரிட் லிஸ்ட் தான். ஸோ உங்களோட மார்க்கை வச்சு தான் ஷார்ட் லிஸ்ட் வந்து நாங்கள் பண்ணுவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
இது வந்து உங்களுக்கு 1 இயர் வந்து அப்ரண்டிஸ் டைப்பில் வந்து எடுத்திருக்காங்க. 1 இயர் வந்து ட்ரைனிங் வந்து இருக்கும். ஸோ ஸ்டைஃபனுமே வந்து உங்களுக்கு வந்து தருவாங்க. அதாவது பார்த்தோன்னா 8,855 வந்து உங்களுக்கு ஸ்டைஃபனாக வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நான் ஐடி கேட்டகரியாக இருக்கிறீங்கன்னா 7,700 ரூபா உங்களுக்கான ஸ்டைஃபனுமே வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ how to அப்ளைல வந்து எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். apprenticeshipindia.gov.in கொடுத்துருக்காங்க பற்றிலாம். இந்த வெப்சைட்டில் போய் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்ரோல்மெண்ட் நம்பர் ஒன்று ஜென்ரேட் ஆகும். ஸோ அதை வந்து கரெக்டாக நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. யூனிக் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரு அதை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், bhavani.nic.in கொடுத்துருக்காங்க பற்றில. இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இருக்கும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் கரெக்டாக டவுன்லோட் பண்ணி அதை பிரிண்ட் எடுத்துக்கோங்க. அதோட பார்த்தீங்கன்னா உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய அந்த நம்பர்லேருந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் அந்த அப்ளிகேஷனில் ஃபில் பண்ணதுக்கப்புறம் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்களா, இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷன் பேக் சைடே நீங்கள் இணைச்சிக்கோங்க. இணைச்சி நீங்கள் வந்து போஸ்டர்லையும் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து அந்த அப்ரண்டிஸ்ஷிப் போர்ட்டலில் போய் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி என்ரோல்மெண்ட் நம்பரை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த நான் சொன்ன பற்றில இந்த வெப்சைட் bhavani.nic.in இந்த வெப்சைட்டில் வந்து அப்ளிகேஷனை பிரிண்ட் எடுத்துக்குவாங்க. அதை கரெக்டாக ஃபில் பண்ணி உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் இதெல்லாம் நீங்கள் இணைச்சி ஸோ போஸ்டரில் வந்து பாருங்கள், இந்த கல்பாக்கம் அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 2 ஆகஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஏதோ ஒரு அப்ளிகேஷன் மட்டும் தான் நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. இதை தவிர உங்களுக்கு ஜென்ரல் கண்டிஷன்ஸ்லாம் வந்து பாருங்கள் இங்கே இருக்குது. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.